ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கேசரி செஞ்சு எடுத்துன்னு போகிறேங்க. அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கின்னு நெய் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கின்னு சர்க்கரை போட்டு நல்லா கொதி வந்துருச்சு. ஜிலேபி பவுட்ரு கொஞ்சம் கொட்டிக்கணும். நல்லா இந்த மாதிரி கொதி வந்துருச்சு. முந்திரி திராட்சை அதுலேயே போட்டுக்கலாம். இன்னும் ரவையாங்க
அது என்ன அப்படி கவர் வச்சுட்டேன் நேரத்துக்கு
ஐயா நல்லா கொதி வந்தது. இப்படி ரவை வறுத்து வச்சுக்கணும். அதை கொட்டி நல்லா கிளறினே இருக்கணும். கிளறலைன்னா கட்டி விழுந்துக்கும். நல்லா கிளறினே தொலைவினே இருக்கணும்.
தெரிய மாட்டேங்கிற மாதிரி
அது கொதிச்சா தானே கெட்டியாகும். தண்ணி மிஸ் பண்ணிட்டு
இன்னும் வேகல. போதும் நிறுத்திக்க, அப்புறம் கெட்டியாக நிறுத்தி இருக்கு.
நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நல்லா கெட்டியாகணும்.
அவ்வளோ ரெடி ஆயிடுச்சா? ஏன் வெள்ளை வெள்ளையாக இருக்குதெல்லாம்?
பின்னாடி போட்டு அதெல்லாம் ஒன்றும் வியாபார வேலை. வாசனை வருதாக்கிறது.
எல்லாரும் வந்தாங்க, அமைதியாக நின்றுட்டாங்க. ஒரு தீ தாட்டுங்குது. அதான் கேசரி ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள்.
தட்டு எடுக்க முடியும்.
இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ போய் விநாயகர் அங்கே வச்சுங்கிறாங்க. அங்கே போய் கும்பிட்டு சாமி கும்பிட்டு அர்த்தம் பாருங்க. அப்போ ஊதி பாத்தியா கோணா?
எவ்வளோ நேரம்டா? ஏ இருங்க, நானும் வரேன். எடுத்துக்கா. மூக்குல வேர்த்து வெளியே வந்துருங்க. வண்டிடா.